சத்ரு சம்கார சடாச்சர நிலை கொண்ட சரவணபவ அட்சரம் கீழிறங்கி சுழன்று வரும் சஷ்டி பெருநாளில் வழங்கிய அற்புதமான வேல் பகிர்வு விழாவில் ஒவ்வொரு சீடன் சரீரத்திற்குள்ளும் புகுந்த வேலினை பெற்று தன் பூஜை அறையில் வைத்து இதனையும் அகத்திய நாமம் உச்சரித்து வணங்கி வருகின்ற பொழுது ஆற்றல் கொண்டு அப்பிணிநிலை தீரும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவாய நம. பிரபஞ்ச மகா மத்திய வாலை சித்தர் சபை திருச்சால் போற்றி போற்றி. சிவாய நம.
ஓம் அகத்தீசாய நமக. சிவாய நமக.
ஐயா, ஒரு வீட்டில் பேரன் ஒருத்தன் இருக்கான். அவனுக்கு இந்த ஆட்டிசம் மாதிரி இருந்தது. நார்மலாக அப்படி இருந்துகிட்டு இருந்தான். இப்போ என்னன்னா ரொம்ப முடியாமல் கை கால்லாம் இழுக்கிறது மாதிரியும், 3 ரூமும் எல்லாமே பூட்டி கிடக்கு. 2 இதில் அவங்க அம்மாவும் அப்பாவும் இருக்காங்க. வெளியில் கனடாவில் இருந்தாங்க. அப்புறம் மெட்ராஸில் வந்து தங்கி இருந்து ட்ரீட்மெண்ட்டெல்லாம் எடுத்தாங்க. எடுத்தும் எந்த பிரயோஜனமும் இல்லாமல் ரொம்ப முடியாமல் கொடுத்த மருந்தில் ஏதோ தூக்கமாக என்ன மயக்கமாக என்னான்னு தெரியல இருக்காங்க வீட்டில். எனக்கு என்ன பண்ணுறது என்ன அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றுமே புரியல.
தெளிவுற கேளு சீடனே.
அதாவது நல்லா கேட்டு சொல்லுங்கள். அங்கே நீங்கள் கேட்டு சொல்லுங்கள் நல்லா.
இல்லாமல் இப்போ ரொம்ப
அப்நார்மல் கண்டிஷன்.
ஆமாம், அப்நார்மல் கண்டிஷன்ஸ். குழந்தைகள் வந்து
மருத்துவர்கள் கூறுகின்ற அறிவுரை என்ன?
டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்க?
சொல்லி அந்த வேலூரில் தான் இப்போ ட்ரீட்மெண்ட்டே எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ தான் எடுக்கிறாங்க. இப்போ தான் வந்தாங்க ஊர்லேருந்தே. இப்போ தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் பண்ணுற அந்த வழிபாடுகள்லாம் பண்ணுறதுக்கு அவங்க கொஞ்சம் சிரமம். எனக்கு சின்ன பிள்ளையிலே அகஸ்தியர்னா உயிர், அது என்னான்னே தெரியாது. அந்த நிலைக்கு நான் போகணும், எனக்கு வந்து தியானம் பண்ணணும். அதை தான் உங்கள்கிட்ட கேட்க வந்தேன். சரி, நான் ஒரு தியானமாக எங்கேயாவது உட்காந்து ஒரு மரத்தடியோ எங்கேயோ அப்படியே ஒரு நிலையாக போகணும் அப்படின்னு சின்ன பிள்ளையிலேருந்தே எனக்கு ஆசை. ஆனால் நடுப்புற இவங்க உலகியலுக்குள்ளே இருக்கிறதுனால ஒன்றும் பண்ண முடியாத நிலையில் நான் இருக்கேன். இப்போ குடும்பத்தோட இதுலேயே பார்க்க வேண்டியதாக இருக்குது. இவனுக்கு என்ன பண்ணுறது? ஏன்னா அந்த பையன் வந்து நான் என்னோடய சின்ன பையன் எப்படின்னா ரொம்ப ஸ்மூத்தான ஆள், ரொம்ப அமைதியானவன், எதுக்குமே இது பண்ண மாட்டான்.
ஆளுக்கெல்லாம் போகிறாங்க, சாப்பிட்டு போக சொல்லுங்கள்.
யாரும் கஷ்டப்படக்கூடாது, தன்னிட்ட இல்லைனாலும் அடுத்தவங்கள்ட்ட இருந்தாவது வாங்கி அவங்களுக்கு செய்யணும். அப்படி உள்ள பிள்ளைங்களா ஒரு அளவுக்கு இருக்காங்க பிள்ளைங்கள்லாம். நம்ம வீட்டு ஐயாவும் அப்படி தான் இருந்தார்.
இப்போ இவனுக்கு இப்படி இருக்குது, எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியலைங்க ஐயா.
இயல்பு நிலைக்கு மீறிய அவ்வுயர் நடவடிக்கை நிலைகளால் வருகின்ற இடர் இன்னலால் ஏற்படும் மன உளைச்சல் ஞான நிலை நோக்கிய பயணத்திற்கு தடை ஏற்படுகின்றது என்று உரைக்கின்ற அம்மையை அகத்தியன் வணங்குகின்றோம் உம்முடைய ஞான பயணத்திற்கு. இறைமகா சபையிலிருந்து அகத்தியன் உரைக்கின்றோம். நீர் இத்துணை அகவை கடந்து ஞான நிலை நோக்கிய பயணமதிலே உணர்ந்திருப்பீர் நிச்சயமாக. சித்தன் உரைத்த உரையிலிருந்தும் நீர் கற்றுக்கொண்ட தகைய ஞான பயணத்திலிருந்தும் ஒவ்வொரு கர்ம வினைகள் என்பது ஒவ்வொருவர் தனித்தனி ஜென்ம நிலைகளால் அனுபவிக்கின்ற நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். பாச வலைகளுக்குள் இகலோகத்தில் கட்டுண்டு கிடக்கின்ற பொழுது அதனால் ஏற்படுகின்ற மன உளைச்சலால் ஞானத்திற்கு தடை என்று உரைக்கின்றீர். ஞான பயணத்திற்கும் இகலோக இடர் இன்னலுக்கும் எத்தகைய தொடர்பும் இருக்காது மேற்கொள்வது மட்டுமே ஞான பயணம் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம். அது ஒருபுறம் நடந்து கொண்டிருக்க, நிகழ்ந்து கொண்டிருக்க இருந்த பொழுதும் தன்னுடைய வாரிசுகள் தன் சந்ததிகள் சந்தோஷ நிலை கொண்டு வளர்கின்ற பொழுதுதான் ஆற்றிய அத்தகைய நன்மைகள் கொடைகளுக்கெல்லாம் ஒரு பரிசாக இருக்குமே என்கின்ற ஆதங்க நிலைக்குள் இருந்தும் அகத்தியன் ஏற்று பெற்று இகலோக கலியுகத்தில் அதனையும் ஏற்று பெற்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். அற்புதமாக அந்நிலை படிப்படியாய் மாறி நற்குண நிலை சராசரி நிலை கொண்ட குணமாக மாறி வருகின்ற அற்புத சூழல் நிச்சயமாய் வந்தடையும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம் யாம். அமர்ந்திருக்கும் பாலகன் உம்மை விட வயதில் நெடிய வயது குறைந்த பாலகனாக அமர்ந்த பொழுதும் அகத்தியனை தாங்கி நிற்கும் அற்புத நிலை என்கின்ற நிலையோடு நீர் நினைந்து வளம் வந்து ஏற்றம் கொண்டு சபை நாடி ஒரு முறை சபைக்கு புனர்ஜென்ம கோமாதா பூஜை காண வர வேண்டும். நீ வண்டல்வனம் மாநகர் தெற்கு வண்டானம் மாநகரில் புனர்ஜென்ம கோமாதா பூஜை ஒரு பௌர்ணமி திருநாள் அன்று ஒரு
ஏன் இதையெல்லாம் அடைய மாட்டேங்கிறாங்க?
நீர் வருவதற்கு சாத்தியம் உண்டோ சபை நாடி?
ஏன் நீங்களே அதை வைக்கணுங்க ஐயா.
உம்முடைய ஞான பயணம் சரணாகதி நிலைக்குள் இருந்து அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ம் ம்
அற்புதமாக உன்னுடைய ஞான பயணம் சிறக்க உன் சந்ததியருடைய இடர் இன்னல் நிறை தீர அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ம் ம்
அற்புதமாய் காணா நிலையிலும் அற்புதன் காணா நிலையிலும் அகத்தியன் அற்புதமாய் அவனை கண்ணார கண்டு ஆற்றல் கொண்டு இவன் சரீரம் அங்கு சென்று அமர்ந்து சூட்சமங்கள் இறை மகாசபை கொடிமரத்தின் மூலமாக ஏற்று பெற்று இல்சபை சற்சங்க நிகழ்வில் அமர்ந்திருக்கும் ஆற்றலின் மூலமாக உமது இல்லம் சென்று வாழ்த்தி ஆசி வழங்கி கொண்டிருக்கின்றது இச்சூழல் தனில் என்று அகத்தியன் அகமகிழ்வோடு ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ம். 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 சரிங்க.
திருநீற்று சாம்பல் பெற்று அற்புதமாய் அவனுடைய சரீரம் அதில் உறங்கச் செல்கின்ற
ம்.
பொழுது அவனுடைய சரீரத்திலும் நெற்றியிலும் கலந்து சிறிதளவு நீரில் கலந்து உள் பருக வைத்து ஆற்றலோடு மருத்துவருடைய ஆலோசனையும் ஏற்று பெற்று இறை நிலையோடு இறை மேல் வைத்திருக்கும் நம்பிக்கையை நிச்சயம் தளர விடாது அகத்திய நாமத்தினை நீர் மூவேலு முறை அதிகாலை வேலைதனில் உச்சரித்து பிரம்ம முகூர்த்த வேலைதனில் ஒரு விளக்குதனை பூஜை அறையில் ஏற்றி வைத்து சபையிருக்கும் தென் திசை நோக்கி அகத்திய நாமத்தினை உச்சரித்து வலம் வருகின்ற பொழுது நிச்சயமாய் இதுபோன்று அகத்தியன் போல் அறிவு நிலை கொண்டு ஞான நிலை கொண்டு உரையாடுகின்ற ஆற்றல் பெறுவான் வளமோடு நலமோடு என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம்.
ம். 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 சிவாய நம, சிவாய நமங்க ஐயா.
அம்மையே,
எனக்கு 4.5 வயசில் அந்த லிங்க வடிவிலேருந்து ஒளி கிடச்சிச்சிங்க ஐயா. 4.5 வயசு அப்போ எனக்கு விவரம் தெரியல. அப்பா திடீர்னு இறந்துட்டாங்க. ஒரு சோஷியல் ஒர்க்கு செஞ்சுட்டு வந்தார் கால்ராவுக்கு, 10 கிராமம் போய். அதில் அப்பா போயிட்டாங்க. அதுலேருந்து எனக்கு ரொம்ப கஷ்டம். நான் கான்வெண்ட்டில் படித்தேன். அப்போ இந்த பக்தி மார்க்கம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ தான் எனக்கு ஆன்மீக பயிற்சி சித்தாந்த வகுப்பு போகையில் அந்த சிவலிங்கத்தில் இருக்கிற ஒளியை பற்றி சொல்லும்போது என்னால் அதை இது பண்ண முடியல. முக்கா திட்டம் போயிட்டேன். இன்னும் ஒரு கால் இருக்கிறது மாதிரி மனசுக்கு படுது எனக்கு. அதையும் கடந்து இறைவன் அதில் அடையணும்னா எனக்கு அது வேணுங்க ஐயா.
இறை தியானத்தில் அமர்கின்ற பொழுது இறையாற்றலை உணர்கின்றாய் அல்லவா?
எனக்கு அது வேணும். எனக்கு உலகத்திலேயே எத்தனை பிறவி நான் எடுத்தாலும் எனக்கு அந்த நிலை வேணுங்க ஐயா.
இறையை மறவாதிருக்கும் நிலை வேண்டும்.
அதுக்கு ரொம்ப இடையூறாக இருக்குது எல்லாமே.
இனி பிறவி வேண்டான், பிறந்தால் உன்னை மறவாதிருக்க உன்னை நிலைத்திருக்கும் நிலை வேண்டும் என்று வினவுகின்ற நிலைக்கு அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
அப்படியே அகஸ்தியராக நீங்கள் உட்கார்ந்துருக்கீங்க. அங்கே அவரை பார்க்குறேன். என்னால் அகஸ்தியரை சின்ன பிள்ளையிலேருந்து ஒரு 4-5 கிளாஸ்லேருந்து ஓரளவு செய்யுள் நடத்தும் போதே மனசுக்கு ஆயிட்டு 4ஆம் கிளாஸ்லேயே தியானம் பண்ணணும்னு நினச்சேன். அது என்னன்னே தெரியல எனக்கு. இப்போ ஒரு 26 வயசுலேருந்து எறும்பியூர் மலை கோயில் போகிறேன், சிவலிங்கத்தை பார்க்குறேன். அந்த நிலையிலே அப்படியே போயிட்டே இருக்கேன். நடுப்புற உலகம் வந்துட்டோம், உலகத்துக்கு அனுப்பிட்டாங்க. எனக்கு வந்து தனி மனுஷியாக இருந்து 100 பேரை வளர்த்து ஆளாக்கி ஏழைகளை ஆதரிக்கணும்னு நினச்சேன். அது முடியலை இந்த பிறவியில். இந்த அளவுக்கு
மறுபிறவி உமக்கு வேண்டுமா?
மறுபிறவி உமக்கு வேண்டுமா?
வேணாம், எனக்கு இறைவன் தான் வேணும்.
பிறந்தால் இறைவன் திருவடியில் அமர்ந்திருக்க வேண்டும்.
ஆமாம், இறைவன்கிட்டயே இருக்கணும் நான்.
இறைஞான போதனை உரைக்கின்ற நிலை வேண்டும்.
ஆமாம், அவர் என்ன சொல்கிறாரோ அதை நான் செய்கிறேன்.
சபை நாடி ஒரு முறை வா அகத்தியன் உரைக்கின்றோம்.
சரி.
இறை சபை நாடி ஒரு முறை வா, உன் இகலோக இடர் இன்னல் நிலைகளை தீர்த்து உயர் சிவத்தை வாழும் குருவினுடைய வடிவத்தில் காணலாம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஆ ஆ ஆ சரிங்க.
அற்புதமாக உன்னுடைய நிலை சிவசபையில் முக்தி அடையும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஆ ஆ சிவாய நமங்கய்யா, சிவாய நமங்க.
ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீஷாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
உற்று நோக்கும் சிவமே, உறைந்து நிற்கும் சிவமே, இறையாய் உறைந்து உறைவிடம் கண்ட சிவமே, சிவமகா வாலை சித்தன் வடிவத்தில் எமக்குள் அமர்ந்த சிவமே, வாழ்த்தி மகிழ்கின்றது அம்மையே என்று அகத்தியன் ஆசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.